என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
எங்களோட தெய்வம் மறைஞ்சது, எங்களால் ஜீரணம் பண்ண முடியல.
இல்லை, எனக்கு கேட்க கேட்க எனக்கு ஒரு மனசு தாங்க. காலைல பார்த்தேங்க, பார்க்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னென்னா நான் சொந்தத்தில் ஒருத்தர் இறந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுச்சு.
எங்கள் கேப்டன் எனக்கு.
என் தந்தை மறைவிற்கு பிறகு என்னுடைய வளர்ப்பு தந்தைக்கு என் கண்ணீர் மல்க மிகவும் அழுதுவிட்டேன்.
இந்த மாதிரியெல்லாம் ஆள் கிடைக்கிறது கஷ்டம்தானுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நடிகரான்னு சொல்கிறது இல்லைங்க, அவர் நம்ம கூட பிறந்தவங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறது. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு தெய்வம் எனது கேப்டன். அவர் இறந்ததை எங்கள் மனம் விட்டு அழுகவும் முடியவில்லை, தாங்கவும் முடியவில்லை. அவர் இறக்கவில்லை, எங்களோடு இருக்கிறார், இன்னமும் இருக்கிறார்.
நான் வந்துங்க விஜயகாந்த் கட்சி இல்லைங்க, ஆனால் இருந்தாலும் எல்லாத்துலேயும் நல்லா ஒரு மனுஷங்க.
இந்த தகவல் கேட்டோன்னு உங்க சொன்னோன்னே ஏன் உங்க கண்ணு இவ்வளோ கலங்குது?
அதான் காலையிலே எனக்கு ரொம்ப இதாயிருச்சுங்க. நல்ல மனுஷங்க, அந்த அளவுக்கு ஒரு இன்னொருத்தர் பார்க்க முடியாதுங்க.
எங்கள் தலைவரோட இழப்பு வந்து என்னால் ஜீரணம் பண்ண முடியாத ஒரு இழப்பு. இது வந்து எனக்கு பேச முடியல. என்னால் காலையில் கேட்டதுல தண்ணி கூட குடிக்கிறக்க முடியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களோட தெய்வம் மறைஞ்சது, எங்களால் ஜீரணம் பண்ண முடியல.
இப்போ எதைங்க சொல்கிறது? எல்லாமே நல்லா தான் செஞ்சுருக்காரு. இது வரைக்கும் யாரும் கெடுதல் செஞ்சதில்லை. நான் எதை சொல்ல முடியும்? மக்கள் வாழறதே அவரால் தான். இனி நாங்கள் செத்த மாதிரி தான் எங்களுக்கு சமம்.
என் தந்தை மறைவிற்கு பிறகு என்னுடைய வளர்ப்பு தந்தைக்கு என் கண்ணீர் மல்க மிகவும் அழுதுவிட்டேன். எங்களெல்லாம் வளர்த்த தந்தை அவர். அதான் ஒரே வார்த்தை, அவர் இருக்கிறார், எங்களை விட்டு போகலை, மறையல. எங்களெல்லாம் இன்னும் வழி நடத்தி கொண்டு போவார். ஒரு நல்ல நிலைமைக்கு எங்களெல்லாம் கொண்டு போய் நிறுத்துவார்.
செய்தி கேட்ட உடனே டிவியை போட்டுட்டு பாத்ரூமில் போய் உட்காந்து அழுதது தாங்க எனக்கு மிச்சம். அந்த அழுத உடனே என் குடும்பமே அழுதுருச்சுங்க. எல்லா பேர் இதயத்துலேயும் அவர் இன்னமும் சாகலை, உயிரோடு தான் இருக்கார். ஏன்னா அவர் செய்த நன்மைகள் அவ்வளவு பெருசு.
ஒவ்வொருத்தருமே எங்களுடைய உயிராக தான் நாங்கள் நினைக்கிறோம்.
எங்க குடும்பத்துல ஒருத்தர், அவ்வளோதான்.
உயிரில் இப்போ இங்கே உயிர் வந்து எங்கள்கிட்ட இல்லை.
நீ மன்றம் ஓப்பன் பண்ணால் ஏழைகளுக்கு சின்ன நோட்டாவது பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த மன்றத்தை வளர்த்து வந்து 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணணும், நீ மன்றமாக மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது என் தலைவன். இன்றைக்கி மறைந்து மண்ணோடு மண் மறைந்தார் நினைக்கும் போது என் நெஞ்சம் கலங்கி, நெஞ்சமே கலங்கி நிற்கிறேன்.
அவர் இறந்த செய்தி கேட்டோன்னே ரொம்ப துக்கமாக தான் இருக்குது. நல்ல மனுஷன் இது மாதிரி ஆயிடுச்சே, நல்ல மனுஷனுக்கு தான் இந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வருது நிறையா.
இப்போதான் பார்க்குறீங்களா விஜயகாந்த் இறந்தது?
இல்லை இல்லைங்க, நாங்கள் படமே பார்த்தாலும் அவங்களுக்கு தான் பிடிக்குங்க.
இல்லை, இறந்த செய்தி இப்போதான் தெரியுங்களா?
ஆமாங்க.
இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இது பண்ணீங்களா?
அதுக்கு தான் நான் கேட்டேனுங்க.
சரி சரி. எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. படமே அவங்க பார்த்தா தான் எனக்கு பிடிக்குங்க. சந்தோஷமாக இருக்குதுங்க.
அவர் இறந்தது உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு மனசுக்கு?
சங்கடமாக இருக்குதுங்க. ரொம்ப இதாக இருக்குதுங்க. என்ன பண்ண முடியுங்க? அந்த அளவுக்கு அவங்க நடந்தாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு அவர் ஃபோட்டோ பார்த்து தான் எனக்கு உப்பு தெரியும், இல்லைன்னா தெரியாதுங்க.
சரி சரி.
இந்த மாதிரியெல்லாம் ஆள் கிடைக்கிறது கஷ்டம்தானுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு நடிகரான்னு சொல்கிறது இல்லைங்க, அவர் நம்ம கூட பிறந்தவங்கன்னு தான் நாங்கள் நினைக்கிறது. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
அழுகாதீங்க, அழுகாதீங்க.
பொது வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பசங்களை நல்லா முடியாதவங்கள ரொம்ப கஷ்டப்படுறவங்களெல்லாம் நிறைய படிக்க வச்சு டாக்டர் இன்ஜினியர் ஆக்கி ரொம்ப அழகு பார்த்தவர். அவர் செய்கிறது யாருமே வேறு ஒரு மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. அவரோட உதவி செய்கிறது ஒரு கையில் கொடுக்குறது இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுன்ட்டு ஒரு இதாக செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இறந்தது மிகவும் ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு இலவசம்னு அறிவித்து கார்கள் நிதியிலேருந்து எல்லாத்துக்குமே முதல்ல போய் ஓடி உதவி செய்கிற அவர் கேப்டன் ஒருத்தர் தாங்க.
அவர் இல்லைன்னா ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக தாங்க இருக்கும். இருந்தால் நல்லாயிருக்கும். இவர் வந்து சாகிற வயசே இல்லை.
என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு தெய்வம் எனது கேப்டன். அவர் இறந்ததை எங்கள் மனம் விட்டு அழுகவும் முடியவில்லை, தாங்கவும் முடியவில்லை. அவர் இறக்கவில்லை, எங்களோடு இருக்கிறார், இன்னமும் இருக்கிறார். என்றும் அவர் இறக்கவில்லை, எங்களுடன் மக்களோடு மக்களாக இருக்கிறார்.
அவர் மறையில் எங்கள் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. எங்களை எல்லாம் இன்னும் வழி நடத்தி பெரிய லெவலில் கொண்டு போவார். அவருடைய ஆத்மா பேச முடியல, அவரோட ஆத்மா சாந்தி.